வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
தமிழ்நாட்டிலே வந்து பதினஞ்சு இடத்துல வந்து பண்ணுறது நம்ம மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறேன். யார் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது மாதிரி ஏன்னா அவ்வளோ ஒரு உழைப்பு போட்டாகணும். ஒரு லிட்டர் வாங்கினா அரை லிட்டர் ஃப்ரீ, ஒரு லிட்டர் ஃப்ரீ எல்லாம் கூட சம்டைம் போட்டிருக்கேன். ஏன்னா பால் எக்ஸஸ் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அப்போ வந்து மக்களுக்காக அட்லீஸ்ட் அதை யூஸ் பண்ணட்டுமேன்னு சொல்லி எல்லா சென்டர்லேயும் அதிரடி ஆஃபர்லாம் போட்டேன். ஒவ்வொரு கடையிலையும் வந்து பாலை ஸ்டாப் ஸ்டாக் பண்ணுறதுக்கான கூலரு, அதுக்கான மிஷினரி, கேமரா, இன்றைக்கெல்லாம் சிஸ்டம் எல்லாமே பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த வகையில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். கப்பல் அனுப்புகிற அளவுக்கு வாய்ப்பெல்லாம் கிடைச்சிது எனக்கு. அது வந்து நல்ல ஒரு பொருளை எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் குவாலிட்டியாக செய்யும் போது நமக்கு கிடைச்ச அங்கீகாரம்னு நினச்சிக்கிட்டேன். ஹோல்சேல் தனியாக ஒரு டெய்லி ஒரு ஆயிரம் லிட்டர் போயிடும். மீதி ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் வந்து ப்ராடக்டாகவும் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நிலைமைக்கு வந்து ஒரு பத்து பேர்த்த ஆரம்பித்தது. இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு நூறு பேர் ரெகுலராக வந்து நூறு பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்கிறது எனக்கு ஒரு அந்த மகிழ்ச்சியான விஷயம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டம் காதப்பள்ளியில் அமைஞ்சிருக்கிற ஒரு நாட்டு மாட்டு பண்ணைக்கு தான் விசிட் பண்ணியிருக்கோம். இந்த நாட்டு மாட்டு பண்ணை யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு காவல்துறையில விவிஐபி பாதுகாப்பு பிரிவுல வேலை பார்த்த சேகர் அவர்களுடைய நாட்டு மாட்டு பண்ணை. நம்மளுடைய முன்னாள் முதல்வர்களான கருணாநிதி, ஜெயலலிதா உள்ளிட்ட தலைவர்கள்லாம் பாதுகாப்பு வழங்கிய ஸ்பெஷல் டீம்ல வேலை பார்த்த சேகர் ஒரு கட்டத்துல அந்த வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு நான் கிராமத்துல அமைதியாவே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு மாட்டு பண்ணையை நிறுவியிருக்காரு. இந்த மாட்டு பண்ணையோட மட்டும் நிறுத்திடாம அக்கம் பக்கத்து ஊர்கள்ல இருந்து மாட்டு பால்களை கொள்முதல் பண்ணி அதை நேரடியா மக்களுக்கு விநியோகிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல வெறும் பால் விற்பனையோட மட்டும் நிறுத்திடாம அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யவும் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு டைரி இண்டஸ்ட்ரியில பல லட்சம் ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு தொழில் முனைவோரா மாறி இருக்காரு சேகர். இன்னைக்கு நம்ம அவரை தான் சந்திக்க போறோம். அவர்கிட்ட மாட்டு பண்ணை ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன, அவர் எப்படி வந்து டைரி இண்டஸ்ட்ரியில வந்து சக்சஸ் பண்ணாரு, இப்படி பல்வேறு கேள்விகளை கேட்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னோடய பேர் சேகர். நான் நாமக்கல் மாவட்டம் காதப்பள்ளி பக்கத்தில் நம்மளுடைய நாட்டு மாடு ஃபா பண்ணை இருக்குது. ஒரு பன்னெண்டு ஆண்டு காலம் வந்து முக்கிய நபர் பாதுகாப்பு பண்ணி இந்த மாதிரி இருந்ததுனால நல்லா இருந்துச்சு. பட் இருந்தாலும் என்னுடைய அந்த பழைய விவசாய குடும்பம், நம்ம தொழில், நம்ம மாடு, அந்த அமைதியான இயற்கையான வாழ்க்கை முறை வந்து என்னை இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. என்னோடய மனைவி எல்லாம் கூட ஒத்துக்கல, வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இங்கே வரும் அப்படிங்கிறதுக்கெல்லாம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டேன். ஸோ அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகிடுச்சு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. ஒரு ஆறு ஏக்கர் ஆறு ஏக்கர் இருக்குது. நம்ம ஜாப் ரிசைன் பண்ணிட்டு வரும்போது மலை அடிவாரத்தில் எனக்கு பிடிச்சிருந்தது அமைதியான வாழ்க்கை, குடும்பத்தோட ஃபேமிலியும் இங்கே தான் இந்த அமைப்பான வாழ்க்கையில் தான் இருக்கிற அந்த மலை அடிவாரத்தில் இங்கே தான் நாங்கள் ஃபேமிலி குழந்தைங்க எல்லாமே இருக்கேன். ஃபஸ்ட்டு அவங்களே வந்து இங்கே வர்றதுக்கு பயப்பட்டாங்க, எப்படி இந்த ஒரு மலை காட்டில் வந்து இருக்க முடியும்னு கேட்டாங்க. இன்றைக்கி வந்து குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே வந்து இந்த ஒரு இயற்கையான அமைப்பு இதை பிடிச்சிருக்குப்பா, இதை விட்டு வெளியே போக வேணாம்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இது அமைப்பு சூழ்நிலை ஏற்படுத்தணும். முதல்ல நம்ம ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கணுமா ஆரம்பித்து ஒரு முப்பது மாடு நாற்பது மாடு வரைக்கும் நல்லாவே பண்ணோம். நம்ம பாலை வாங்கி நம்ம டவுனில் கொண்டு போய் நேரடியாக கஸ்டமர் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட பாலை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அது பால் பத்தலைங்கும் போது நம்ம வேறு விவசாயிகளுக்கு நம்ம மற்ற மாதிரி வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு மாடு வச்சுருக்க ம பணக்காரங்க விவசாயிகள்கிட்ட நேரடியாக பாலை கலெக்ட் பண்ண ஆரம்பித்தோம். அது பண்ண ஆரம்பிக்கும் போது வால்யூம் அதிகமாகிட்டே இருந்துச்சு. ஸோ பால் மிச்சம் இருக்கும், சேல்ஸ் எல்லாமே பண்ணிட முடியாது இல்லையா நம்ம. அதனால் வந்து திடீர்னு வால்யூம் அதிகமாக ஐயாயிரம் லிட்டர் வந்துச்சு. அப்புறம் படிப்படியாக படிப்படியாக ஆறு ஏழுன்னு வந்து ஒரு பத்து ஒரு பத்து டு பதினஞ்சாயிரம் லிட்டர் வரைக்கும் டச் பண்ணேன். ஸோ அப்படிங்கும்போது அந்த அதிகமான எக்ஸ்டென்ட் பாலை வந்து வேற ஒரு கம்பெனியை நம்பியே மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. சரி, ஒரு நல்ல பீக் டிமாண்ட் டைமில் எடுத்துக்குவாங்க. சப்போஸ் சர்ப்ளஸ் டைம் வரும், ஒரு தக்காளி வந்து எப்படி ஒரு ச கீழே கொட்டுறாங்க, அந்த மாதிரி மில்க்கும் சம் டைமில் வந்து கீழே ஊற்றுறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துச்சு. அது அடிக்கடி வரும் இந்த சர்ப்ளஸ்ங்கிறது. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்துச்சு. அப்போ வந்து பாலை எவ்வளோ பாலை நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு இருட்டு தான் தெரிஞ்சுது. அப்போ எவ்வளோ சூழ்நிலையில எப்படியோ நம்ம வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து ஒரு தொழில் செய்கிறோம், சப்போஸ் ஏதாச்சும் ஆகிட்டு என்ன பண்ணுறதுங்கிற ஒரு வெறி தாக்கம்லாம் இருந்துச்சு. எல்லாமே சொல்லுவாங்க, job resign government job resign பண்ணிட்டு வந்து ஒரு இந்த பால் தொழில் பண்ணுறேன்னு சொல்லி ஒருத்தர் கேட்பாங்க. நல்லா பண்ணுறேன்னு கேட்கும் போதெல்லாம் நமக்கு ஒரு அச்சம் வரும். பெரிய வால்யூம் பண்ணி இந்த மாதிரி சீசனில் வந்து ச கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்குறத விட நம்ம ஒரு மினிமம் வால்யூம் பண்ணி வேல்யூ மதிப்பு கூட்டெல்லாம் செஞ்சு நேரடியாக மக்களுக்கு கொண்டு போனால் என்னன்னு சொல்லி நாமக்கல்ல ஃபஸ்ட்டு ஒரு அவுட்லெட் ஆரம்பித்து நேரடியாக மக்களுக்கு வந்து பால், தயிர் இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளை வேல்யூ ஆடடாக மாற்றிக்கிட்டே இருந்தேன். பால் கோவா ஃபஸ்ட்டு வந்து பால் கொடுத்தோம் லைவாக, பசும்பால், எருமைப்பால், அப்புறம் நாட்டு மாட்டு பால் வந்து அப்போ நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்கு, இப்போ வரைக்கும் போகுது.
என்ன ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சீங்க?
நாட்டு மாட்டு பால் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு மெடிசனுக்கெல்லாம் வாங்கினாங்க. நம்மளோட பால் அப்படியே நான் லிட்டர் தொண்ணூறுரூபா இந்த ரேஞ்சுக்கெல்லாம் வாங்க கொடுக்க முடிஞ்சது அப்போது. அதுக்கப்புறம் வந்து அதிலிருந்து கூடிய தயிர், தயிர்லேருந்து எடுத்தால் மோர் வரும், மோர் அப்புறம் வெண்ணெய், இது மாதிரி எல்லாம் வந்தோம். அதையும் வேல்யூ ஆடடாக மாற்றலாம். அப்போ வந்து பால்கோவா செஞ்சு பார்த்தோம். பால்கோவா செய்யும்போது வந்து நமக்கு இன்னும் ரெண்டு மூணு மடங்கான மதிப்பு கூட்டல் வேல்யூ கிடைக்கிது. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பித்து அந்த பால் எக்ஸஸ் வெளியே கொடுக்கறத நிறுத்தி பாலை கஸ்டமர்லாம் உடனே சடனாக எதுவும் செய்ய முடியாது, படிப்படியாக குறைச்சி நமக்கு என்ன தேவை, எவ்வளோ பால் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரம் லிட்டர் பண்ணாவே நீங்கள் பரவாயில்ல சக்ஸஸ் தான் மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி அதை அதை மாதிரி நோக்கி கொண்டு வந்து அதுக்கு டைம் காலம் நான் எடுத்துக்கிச்சு. அப்போ நான் ஒரு ஐயாயிரம் லிட்டர் பாலை வந்து எல்லாமே வேல்யூ ஆடடாக ஒரு நாளைக்கு ஒரு தயிராக போட்டோமா ஒரு ஆயிரம் லிட்டர் தயிர், ஒரு ஐநூறு லிட்டர் மோ மோர், இந்த மாதிரி பன்னீருக்கு, பால்கோவா, ரோஸ் மில்க், பாதாம் பால், இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளாக வேல்யூ ஆடடாக மாற்றினத உடனே எனக்கு ஒரு மன நிம்மதி கிடச்சிது. சரி, இதே ரூட்லேயே பண்ணுவோன்னு சொல்லிட்டு படிப்படியாக ரெண்டு பிரான்ச் மூணு பிரான்ச் வச்சோம். நம்மளுடைய ப்ராடக்டை பார்த்துட்டு நாமக்கல் இருக்கிறோம் அப்படின்னா சேலத்தில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டி தயிர், மண்பானை தயிர், இது வந்து எங்களுக்கு சேலத்தில் கிடைக்கல, நீங்கள் போடுங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் என்னோட என்னை வந்து ரொம்ப கம்பல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து சேலத்துலேயும் பிரான்ச் போடலாமேன்னு சொல்லி பண்ணோம். நம்ம என்னன்னா மற்றவங்களுக்கு நம்ம என்ன வித்தியாசம்னா நேரடி கறவை பால் வந்து கறந்த பால் கறந்தபடியே கொண்டு போய் மக்களை சேர்த்துறது நம்மளுடைய மிகப்பெரிய நோக்கமாக வச்சுருந்தேன். அது ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் மஸ்ட் கஸ்டமர் மக்களுக்கு வந்து கொண்டு போக முடிஞ்சது. ஏன்னா எடுத்த உடனே வந்து அவங்க எல்லாம் வெளியே அங்கங்கே பாக்கெட் இப்படி வாங்கி பழகிடுவாங்க. ஸோ நம்ம கறவை பாலுங்கும் போது மக்கள் ஒவ்வொரு வீடாக வந்து நம்ம எஜுகேட் பண்ணி பண்ணி தான் இந்த அளவுக்கு பண்ணி இன்றைக்கி ஒரு ஐயாயிரம் லிட்டர் பால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மதிப்பு கூட்டலாகவும் பாலாகவும் தயிராகவும் நெய்யாகவும் வெண்ணெயாகவும் பால்கோவா இந்த மாதிரி விஷயங்களில் சே சேலத்துலேயும் சேர்த்து மொத்தம் ஒரு பதினஞ்சு அவுட்லெட் பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த கறவை பால் ஃப்ரெஷ் பால் ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமமான தொழில். அது தமிழ்நாட்டிலே வந்து பதினஞ்சு இடத்துல வந்து பண்ணுறது நம்ம மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறேன். யார் பண்ணுறாங்கன்னு தெரியல அது மாதிரி. ஏன்னா அவ்வளோ ஒரு உழைப்பு போட்டாகணும். ரெண்டு மணிலேருந்து அடுத்து நான் நைட்டு ப பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்க முடியாது. ஃபாலோ பண்ணி ஆகணும். கொஞ்சம் மிஸ்டேக்னாலும் பால் கம்ப்ளைண்ட் வந்துடும். ஆனால் எந்த ஒரு வேதிப்பொருளும் எதுவும் கலக்காமல் நம்ம நேரடியாக கொண்டு போய் பண்ணுறோம். ஸோ இதனால் வந்து நமக்கு நல்லா ரீச் ஆகி இன்றைக்கி ஒரு நாளைக்கு நாலாயிரம் டு ஐயாயிரம் பேர் நம்ம கடைக்கு வர்றாங்க. ஒரு நாளைக்கு பர் டேக்கு வந்து ஐயாயிரம் கஸ்டமர் நம்ம பிடிச்சிருக்கிறது ஒரு இவ்வளோ நாள் கடந்து வந்ததில் ஒரு சக்ஸஸ் நமக்கு. மார்க்கெட்டிங்கில் வந்து நியூவாக ஒரு சென்டர் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த ஏரியாவில் ஃபுல்லாத்துக்கும் போய் எஜுகேட் பண்ணுறது என்னோட இது. நம்ம எஜுகேட்னா ஒரு வீடு வீடாக போய் நம்ம நம்மளோட இந்த மாதிரி நம்ம ஒரு கிராமத்தில் நம்ம சொந்தமாக மாட்டு பண்ணையிலேருந்து பால் எல்லாமே கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறோம், நீங்கள் வாங்கிட்டு முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆஃபர்லாம் கொடுத்து கடுமையான முறையில் தான் ஒரு வீடாக வந்து ஒரு பொதுவான விளம்பரமெல்லாம் போட்டால் அது சரியாக இருக்காதுன்னு சொல்லி நாங்களே எங்களோட ஓன் ஃபேமிலி நாங்களே போய் ஒரு வீடு வீடாக தெரு தெருவாக போய் ஒவ்வொரு வீடாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு ஒரு லிட்டர் பால் வாங்கினா அரை லிட்டர் ஃப்ரீ, இந்த பால் சர்ப்ளஸ் டைம்ல எல்லாம் மக்களுக்கு போகட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கொடுத்தேன் நான்.
எஜுகேட்னா என்ன பண்ணி ஆஃபர்னா என்ன மாதிரி ஆஃபர்? ஆஃபர் ஆஃபர்
ஒரு லிட்டர் வாங்கினா அரை லிட்டர் ஃப்ரீ, ஒரு லிட்டர் ஃப்ரீ எல்லாம் கூட சம்டைம் போட்டிருக்கேன். ஏன்னா பால் எக்ஸஸ் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அப்போ வந்து மக்களுக்காக அட்லீஸ்ட் அதை யூஸ் பண்ணட்டுமேன்னு சொல்லி எல்லா சென்டர்லேயும் அதிரடி ஆஃபர்லாம் போட்டேன். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி தான் இப்போ பண்ணுவோம். இன்றைக்கி நல்லபடியாக நம்ம பால் நல்லாயிருக்கும். நம்மகிட்ட பால் வாங்குறவங்க வந்து அது தயிர் போடுறாங்க, அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கிறாங்க. எந்த ஒரு இது இல்லாதனால ஒரு ஒன் மந்த்து வாங்கக்கூடிய ஒரு பாலில் அதுக்குண்டா அது அந்த க அந்த காஸ்ட்டுக்கு வந்து நம்ம பொருள்லேயும் அந்த வெண்ணெய் எடுக்கிறவங்களாம் நம்ம கஸ்டமர் என்கிட்ட ஃபீட்பேக் சொல்லுவாங்க. ம பாலுக்கு அப்புறம் தயிர், அடுத்தடுத்த நெய், வெண்ணெய், பால்கோவான்னு போகும்போது மில்க்கை வந்து அதிகமான ஸ்டோரேஜ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் டேங்கர், சில்லிங்கு, ஸ்கேலு, அந்த அதுக்குண்டான செட்டு பெருசு அடுத்த லெவலுக்கு போகும்போது வந்து சிரமமாக இருந்தது. நம்ம எந்த நம்ம ஃபஸ்ட்டு தலைமுறையாக நம்ம வெளியில் வர்றோம், என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது நம்ம பேங்க்ல எல்லாம் கொஞ்சம் வரவு செலவு பண்ணதுனால பேங்க் சைடில் போய் கேட்கும்போது சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. அப்போது பேங்க் சைடில் இருந்து சப்போர்ட்டில் இன்றைக்கி ஒரு கம்பெனியாக வந்து ஒரு சில்லிங் சென்டராகவும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ஒரு பால் எப்படி சில் பண்ணுறது, எப்படி அதை டெஸ்ட் லேபெல்லாம் போட்டு முறையான பாலை வந்து குவாலிட்டி செக் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து வந்து அந்த தயிரை வைக்கிறதுக்கான கோல்ட் ரூம், ஸ்டோரேஜ் ரூம் தேவைப்பட்டது. பா பால் கோவா பண்ணுறதுக்கான முன்னே வந்து விறகு அடுப்புலேயே பண்ணணும். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு பால் கோவா மிஷின் வாங்கணும்.
எறும்பு பால் தனியாக, பசும்பால் தனியாக, நாட்டு மாட்டு பால் தனியாக விற்கக்கூடிய ஸ்டோரேஜ் டேங்கர் வாங்க வேண்டியிருந்துச்சு. ஸோ ஒன்று ஒன்றுமே நமக்கு அந்த லோன் வாங்க வேண்டியது, அந்த அடுத்த லோன் முடித்தா அடுத்த லோன் போக வேண்டியது. ஸோ இப்படியே அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தேன். மிஷினரி வந்து மில்க் பல்க் கூலர்னு சொல்லுவாங்க, அது ரெண்டு கூலர் வாங்குறோம். ஒன்று ஒன்று இன்றைக்கி அப்போல்லாம் நான் வாங்கும்போது அஞ்சு லட்ச ரூபா, இன்றைக்கி அது எட்டு ஒம்பது லட்ச ரூபா கூட டபுள் ரேட் ஆகிடுச்சு இன்றைக்கி மெட்டீரியல். ஸோ அந்த செட்டு போட்டது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நியர்பை ஒரு ஃபிஃப்டி லேக்ஸு நம்மளோட யூனிட்டே ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு டைமில் பண்ணல நான், இந்த ஒரு பத்து ஒரு பத்தாண்டில் வந்து நம்ம படிப்படியாக எந்த ஸ்டேஜுக்கு என்னென்ன தேவையோ அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபாங்கிறது பிளான்ட்டுக்கே இருக்கும். ஸோ நம்ம பதினஞ்சு பிரான்ச் அவுட்லெட்டுங்கும் போது ஒரு கடை எடுத்தோம்னா அந்த கடைக்கான அட்வான்ஸ் இருக்கும். அந்த கடைக்கு அந்த ஒவ்வொரு கடையிலையும் அந்த பாலை ஸ்டாப் ஸ்டாக் பண்ணுறதுக்கான கூலரு, அதுக்கான மிஷினரி, கேமரா, இன்றைக்கெல்லாம் சிஸ்டம் எல்லாமே பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த வகையில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். நியர்பை ஒரு ஒன் குரோர் அளவுக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. இதில் சேலம் நாமக்கல்ல வந்து ஓன் அவுட்லெட் இருக்குது. அதை தாண்டி பெங்களூர், சென்னை, ஹைதராபாத்து எல்லா பக்கத்துக்கும் நம்மளோட ப்ராடக்ட்லாம் போயிட்டுருக்கு. அது பார்த்திங்கன்னா இப்போ அதுக்கப்புறம் நம்ம கீ வந்து நெய் டேஸ்ட் பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் வந்து சிங்கப்பூருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி சிங்கப்பூருக்கு வந்து ஒரு முக்கியமான பெரிய ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் நெய் வந்து ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் நெய் வந்து நம்ம கண்டெய்னர் இதில் கப்பல் அனுப்புகிற அளவுக்கு வாய்ப்பெல்லாம் கிடைச்சிது எனக்கு. அது வந்து நல்ல ஒரு பொருளை எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் குவாலிட்டியாக செய்யும்போது நமக்கு கிடைச்ச அங்கீகாரம்னு நினச்சிக்கிட்டேன். இன்னும் மேலும் அதை நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் காங்கேயம், கா செவலை, கா கா காரம் இருக்குது, காரி இருக்குது, நாக்கு காம்பு கருப்பாக இருக்குது, காரம் நல்லா காங்கேயம் வச்சுருக்கோம்.
எல்லாம் எல்லாமே காங்கேயம் தான்.
இடையில வந்து காங்கிரஸ் குஜராத் நாட்டு மாடு வச்சுருந்தேன். பட் அந்த லேடிஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கெல்லாம் சிரமமாக இருக்கிறனால இப்போ நம்ம காங்கேயனை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். தீனி வந்து நம்ம இயற்கையான முறையில் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த தட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். கொஞ்சம் மட்டும் பச்சை கிரீன் ஃபீடு மட்டும் கொஞ்சம் வச்சுருக்கோம். அதுங்களுக்கு அதுக்கும் வந்து நம்ம Panchakavya முறையில் போடக்கூடிய நம்ம அமைப்பே பார்த்திங்கன்னா தொட்டி ஆட்டோமேட்டிக்காகவே போய் தோட்டத்துக்கு பாயிற மாதிரி சாணம், அந்த நாட்டு மாட்டு கோமிங்கெல்லாம் வந்து மிங்கிளாகி தான் தோட்டத்தில் மோட்டர் பம்புலேயே அணைச்சிருக்கேன். ஹோல்சேல் தனியாக ஒரு டெய்லி ஒரு ஆயிரம் லிட்டர் போயிடும். மீதி ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் வந்து ப்ராடக்டாகவும் பண்ணிக்கிறோம். மதிப்பு கூட்டு வேல்யூ ஆடடாக பண்ணுறது அது மாதிரி பண்ணிக்கிறோம். அது சீசன். ஏன்னா இப்போ ஏன் நிறைய சொல்ல முடியும்னா ஒரு சீசனுக்கு வந்து மில்க் அதிகமாகும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா பால் அதிகமாக வாண்டிட்டு இருக்கு மக்களுக்கு. ம மழை பனி காலத்தில் காஃபி டீக்கு தான் வாங்குவாங்க. ஸோ வெயில் காலத்தில் வந்து தயிரோட தேவை அதிகமாக இருக்கும். அப்போ வந்து தயிர் அதிகம் போகும். இப்போ இந்த இப்போ இந்த மாதம் வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டா ரெண்டு மடங்கு தயிர் போடுவோம், பால் கம்மியாக போகும். குளிர் காலத்தில் பால் சேர்த்தி போகும், தயிரை யாரும் வாங்க மாட்டாங்க, மோர் அதிகம் போகாது. அதே மாதிரி தீபாவளி சம் சீசனில் வந்து சீசனில் நெய் இதில் வெண்ணெயெல்லாம் அதிகமாக போகும். அந்த அந்த அது ஏரியா பண்டிகைகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் இதை ஒரு நிரந்தரமான ஒரு இதாக சொல்ல முடியாது. நாங்கள் இயர்லி எங்களை ஆவரேஜ் நாங்கள் பண்ணுவோம். வருஷத்துக்கே நம்ம எவ்வளோ இப்போ கொள்முதல் பண்ணுறோம், எவ்வளோ சேல்ஸுங்கிறது எங்களுக்கு ஒரு ஸோ இந்த மாதம் வருது, இந்த ரெயின் சீசன் மழை சீசன் வருதுன்னா பால் கொஞ்சம் நாங்களே லிமிட் பண்ணிக்குவோம். அது இல்லாமல் லோக்கலில் இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான ஃபங்க்ஷன், நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அந்த சீசனுக்கு ஆர்டர் அதிகமாக வரும் நமக்கு. அது நிறைய கும்பாபிஷேகங்கள் இது மாதிரி இதுக்கெல்லாம் நிறைய ஆர்டர் கொடுக்குறோம். சமையல் க கான்ட்ராக்டர்லாம் வந்து நம்மகிட்ட ரெகுலராக வந்து ஒரு ஒரு இருபது பேர் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம டேஸ்ட் நல்லா பியூராக கொடுக்கறதுனால நம்மகிட்ட வந்து அதிகமான பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
அவங்களுக்கு எப்படி கொடுப்பீங்க
அவங்களுக்கு வந்து அதிகமான வால்யூம் போகும்போது எப்படி கேட்குறாங்களோ அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்றோம். அவங்க பல்காக கரைச்சி பண்ணுறவங்களுக்கு பெரிய கேனில் கொடுப்போம். சிலர் வந்து முக்கியமான ஃபங்க்ஷன், விஐபி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பானையே வேணா கூட இன்றைக்கி ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு ஐம்பது பானை, பெரிய பெரிய ஐம்பது பானையில் போட்டு கொடுத்து கூட சக்ஸஸ் பண்ணேன். அது நல்ல நேம் ஆச்சு நாமக்கல்லில். ஒரு பெரிய கோயில்
ஓ, ஐம்பது பானை அப்படியே கொடுத்து விட்றது, பானையிலேருந்து எடுத்துக்குவாங்களா?
பானையிலேருந்து அப்படியே எடுத்து இப்போ லைவாக பண்ணணும்.
எவ்வளோ ஒரு ஒரு பானையில் எவ்வளோ குவான்டிட்டி இருக்கும்?
பானையோட சைஸ் இன்றைக்கி வந்து பானை கிடைக்க பழையபடிக்கு அதுவும் ட்ரெடிஷ்னலாக வர ஆரம்பிச்சிருச்சு. பானை பதினஞ்சு லிட்டருந்து இருபது லிட்டர் வரைக்கும் பானை இருக்குது. இன்னும் கம்மியாக இருக்கிற வரைக்கும் ஹேண்ட்லிங் ஈஸி. பெரிய பானையில் போடும்போது ஹேண்ட்லிங் பிரச்சனை வருது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறது ஒரு வேல்யூம் தான் பண்ண முடியும். ஃபுல்லாகவே அதில் பண்ண முடியாது. ஒரு அதிக பேர்த்துக்கு வேலை கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் அதை வந்து முயற்சி ஆரம்பித்தேன். இன்றைக்கி நிலைமைக்கு வந்து ஒரு பத்து பேர்த்தில் ஆரம்பித்தது. இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு நூறு பேர் ரெகுலராக வந்து நூறு பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்கிறது எனக்கு ஒரு அந்த மகிழ்ச்சியான விஷயம். இது இன்னும் மேலும் நான் ஒரு பல மடங்கு ஆக்கணும், அதை நோக்கி போயிட்டுருக்கேன். மந்த்லி பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இவ்வளோ நாள் இவ்வளோ உழைப்பு கடுமையான வந்து இவ்வளோ டேர்ன் பண்ணுறதுனால மாதம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா சுமார் ஆவரேஜ் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ஜாபில் இருபது ரூபா சம்பளம் இருபதாயிரம் வாங்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம ஒரு பத்து லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குற அளவுக்கு கடவுள் புண்ணியத்தில் வளர்ந்துருக்குறோம். ஸோ இதை மேலும் நான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான ஐநூறுக்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க.